சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, ஆராதனை, உமக்கே ஆராதனை. ஓ ஆராதனை, உமக்கே ஆராதனை, ஆராதனை, உமக்கே ஆராதனை. அல்லேலூயா, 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 ஆமென், ஆமென். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, தேவ ஆட்டுக்குட்டியானவரே, ஏ ரபா அந்தனரா ருபலோஹோஸ் கிரதடரா யலரதடரேமா ருபதுடு ருபுதுடு ரமணந்தே ஏல் பரமனந்தரதடரபா பெரெபக்குரோ ஷெரேமந்துரு. என்றென்றைக்கும் ராஜாவாக வீற்றிருக்கிறவரே, மகிமையின் ராஜாவே, மகத்துவம் நிறைந்தவரே, துதிகளில் பிரியப்படுகிறவரே, துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, எங்கள் மேல் பிரியமாயிருக்கிறவரே, எங்கள் ராஜாதி ராஜாவே, எங்கள் நினைவாகவே இருக்கிறவரே, உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாமல் காக்கிறவரே, நீர் வாக்கினால் சொன்னதை உம்முடைய கரத்தினால் செய்து முடிக்கிறவர், மகிமையானவர், மகிமையான காரியங்களை செய்கிறீர், வல்லமை மிக்கவர், மகிமையான காரியங்களை செய்கிறீர். ரே பஹந்தனரபதியாந்தரே ஷேரபலதடரபதியந்திரே ரபா லிபனந்தரதடரபலஹதடரதியந்திரே ரபலாசுடோரோ லே பிரேமன்டோரோஸ் கிரதலயலரபா. அந்நிய பாஷை பேசுகிறவர்கள் நல்ல அந்நிய பாஷையில் நிரம்பி ரபா அந்த ரபா. பரிசுத்த ஆவியானவரின் நிறைவு இன்று ஒரு அற்புதத்தை செய்கிற அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிறவர், நம் மத்தியிலே வல்லமையாய் மகிமையானவைகளை செய்கிறவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். இன்று அதிசயங்களை காணச் செய்கிறவர் மகிமையானவர், மகிமையானவர், மகிமை வெளியரங்கமாக செய்கிறவர், வல்லமையை விளங்கச் செய்கிறவர். அவருடைய வல்லமை ரேக மாண்டாராதாடாராபாதியாந்தரே உள்ளே நுழைகிற எல்லையிலே நுழைகிற ஒவ்வொருவருக்கும் விடுதலையை தருகிறவர், அதிசயமானவைகளை செய்கிறவர், இன்று அற்புதங்களை செய்கிறார். ஏ ரே மஹாதாடா ரா தாடா ரபா ஹஷேதே ரே மென் மரா லோ ரோ குரோ டோ ரோ தூடோ ரபா. நல்ல வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி, அபிஷேக நாதரே, அச்சாரமானவரே, எங்களுக்கு துணையாளரே, எங்கள் துணையாளரே, எங்களை கைவிடாதவரே, மகிமையின் தேவனே, ரே பஹாண்டரா ரா தே த ரா பாலா ரபா, எங்களுக்குள்ளே உலாவி எங்கள் தேவனாய் இருக்கிறவரே, எங்களை விட்டு விலகாதவர். ரே மா பல ரா கா தாடாரா சிப ரே மன தோரோலோ ரோபோ. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவரே உன்னை ஆதரிக்கிறவர். ரே பஹாண்டர் அஸ்கிரேதர் அரா லரா. நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடவே மாட்டார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடவே மாட்டார். ரபஹல ரதடரபா. ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. உன் ஆத்துமாவிற்கு ரட்சிப்பாயிருக்கிறவர், ரட்சிப்பை தருகிறவர், விடுதலை தருகிற நாயகர் ரமல தட ரபல தட ரபா உனக்குள்ளே இருக்கிறார், உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். மகேதடரபலதடரபா ரிபனண்டரபா ஷேதேரே கரலரபா மர்பலகுரோ தோபோரோ ஷேதேரா ரேபஹமதுடரபதியாந்தரே. ஆராதனை உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே ஆராதனை. Amen. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus.
நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். உம்மாலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் வேறொன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. உம்மாலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. உம்மாலே எல்லாம் செய்ய முடியும், எல்லாம் செய்ய வல்லவர். சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர், வல்லமை உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர். மைக்ரா ஹாஸ்க்ரோ பஹொந்தோரோ லபர்படா ஹண்டரேஸ் யாலராகதடரபா ஏமனா ಕ್ರೋದೋಡೋ ರೋಬಲ ಹೆಂದೇನೆ ಲೇಪ್ಟಹಸ್ಕ್ರೋದು ಅಂಡರಲ ರಾಕ್ರಂತಹು ரபல் பிரி ஆண்டரபல தொடரபல அதித்தேடரே. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவர். அவர் உங்களை விசாரிக்கிறவர். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேலே வைத்து விடுங்கள். அவர் மேலே வைத்து விடுகிறோம். இயேசுராஜா, நீர் எங்களை விசாரிக்கிறவர், எங்கள் தேவன் எங்களை விசாரிக்கிறவர், எங்கள் நினைவாக இருக்கிறவரே, உங்க மேல பாரத்தை வச்சிடுறோம். எங்கள் மனதை அழுத்துகிற பாரமெல்லாம் உங்க மேல வச்சிடுறோம். இனி அதை நாங்கள் நினைக்கிறது இல்லை, அதை நாங்கள் நினைக்க போவதில்லை. உங்க மேல வச்சிடுறோம்ப்பா, உங்க மேல வச்சிடுறோம். விசுவாசத்தை துவங்கினவரே, அதை முடிக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. உமக்கே மகிமையை செலுத்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். எல்லா மகிமையும் கனமும் உங்களுக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆராதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? உங்க மனமெல்லாம் வியாகுலத்தால நிறைந்திருக்குதா? கர்த்தர் மேல் உங்க பாரத்தை வச்சிருங்க. அவர் உங்களை ஆதரிக்கிறவர். நீதிமானாகிய உங்களை என்னையும் ஒருபோதும் தள்ளாடவே விட மாட்டார். ஆமென். தள்ளாடுகிறது போல தெரியலாம், ஆனா தள்ளாட விடவே மாட்டார். ஏன்னா அவர் உங்க கரங்களை பிடிச்சிருக்கிறார், உங்க கையை அவர் பிடிச்சிருக்கிறார். அவர் பிடிக்க விட்டு கொடுத்துருக்குறோமா? ஆண்டவரே, என் கையை உங்ககிட்ட கொடுக்குறேன், என் வாழ்க்கையை உங்ககிட்ட கொடுக்குறேன், என் குடும்பத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க வழி நடத்துங்க, நீங்க ஆளுகை செய்யுங்க. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அவரை மகிமைப்படுத்தி நாம் சில பாடல்களை பாடி ஆண்டவரை கனப்படுத்துவோம், மகிமைப்படுத்துவோம், அவரை உயர்த்துவோம். நல்லவர் அவர்தான், என்றென்றைக்கும் அவர்தான் நல்லவர். வேற ஒருவரும் நல்லவர் இல்லை. யாராவது நல்லவர்னு சொல்ல முடியுமா? உங்க வீட்டில், எங்க வீட்டில், எல்லார் வீட்லையும் யாரையாவது நல்லவர் சொல்ல முடியுமா? எந்த மனுஷனும் நல்லவரே கிடையாது. நல்லவர் போல இருக்கலாம், ஆனால் நல்லவர் கிடையாது. ஆண்டவர் ஒருவர் மாத்திரமே அவர் நல்லவர், நமக்கு நன்மைகளின் நாயகர்.
நமக்கு நன்மைகளை செய்கிற நல்ல தேவன். நாம் நல்லா வாழணுங்கிறத முழு மூச்சா இறங்கி நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர் அவர்தான். அவர் ஒருவர் தான் நல்லவர். அவரை உயர்த்தி பாடுவோம். நல்லவர் நீர்தானே, எல்லாம் வல்லவர் நீர்தானே. நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே. நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே. இன்னொரு விஷயம் சொல்லுவோமா? நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே. நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே. நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே. இயேசு நல்லவர், எல்லாம் நீர்தானே. என் நேசரே நன்றி,
இம்மானுவேல் நன்றி,
இரட்சகரே நன்றி, எங்கள் இயேசு ராஜா என் நேசரே, என் நேசரே நன்றி, இம்மானுவேல் நன்றி, எங்கள் இரட்சகரே நன்றி, எங்கள் இயேசு ராஜா நன்றி. நல்லவரே, நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே. நல்லவரே, நல்லவர் நீர்தானே, என்றென்றும்
எல்லாம் நீர்தானே.
எனது ஆற்றல் நீர்தானே, எனது பலனும் நீர்தானே. எனது ஆற்றல் நீர்தானே, எனது பலனும் நீர்தானே. என் கீதம் என் பாடல் எல்லாமே நீர்தானே. என் ஓ ஷரபரதடரா.
கீதம் என் பாடல் எல்லாமே நீர்தானே.
என் கீதம், என் கீதம், என் பாடல் எல்லாமே நீர்தான். என் கீதம், என் கீதம், என் பாடல் எல்லாமே நீர்தானே. என் கீதமே, என் கீதம், என் பாடல் எனக்கு எல்லாம் நீர்தானே. நல்லவர் நீர்தானே, எல்லாம்
நீர்தானே.
ஓ நல்லவர் நீர்தானே ஏசையா.
நீர்தானே, எல்லாம் நீர்தானே.
நெருக்கத்திலிருந்து
நெருக்கத்தில் இருந்து நான் கூப்பிட்டேன்,
நான் கூப்பிட்டேன், என் கர்த்தர் பதில் தந்தீர். நெருக்கத்தில்
நெருக்கத்தில் இருந்து நான் கூப்பிட்டேன், என் கர்த்தர்
வேதனையில் கதறினே விடுதலை காண செய்தீர். வேதனையில் நான் கதறும்போது,
வேதனையில் கதறினேன், விடுதலை காண செய்தி.
வேதனையில் கதறும்போது, வேதனையில் நான் கதறும்போது விடுதலை காண செய்தீர்.
வேதனையில் கதறும்போது விடுதலை காண
என்னே சரே நன்றி நன்றி நன்றி. இதயம் நிறைந்து வாய் நிறைய நன்றியப்பா இரட்சகரே நன்றி எங்கள் இயேசு ராஜா.
இயேசு ராஜா நன்றி, இரட்சகர்
இரட்சகர் என் நேசரே நன்றி, எங்கள் இம்மானுவேல் நன்றி. கூடவே இருக்கிறீர் இரட்சகரே எங்கள் இயேசு ராஜா நன்றி.
இயேசு ராஜா நன்றி,
நல்லவர் நல்லவர் நீர்தானே, எல்லாம் செய்ய வல்லவர்
எல்லாம் நீர்தானே,
நல்லவர் நீர்தானே. எல்லாம் நல்ல கைகளை தட்டி நல்லவர் நீங்க தான், நல்லவர் நீர்தானே இயேசு ராஜா.
எல்லாம் நீர்தானே.
நாளெல்லாம் மகிழ்ச்சி குரல், நாளெல்லாம் வெற்றியின் மகிழ்ச்சி குரல் என் இதய கூடாரத்தில். விசுவாசத்தோடு பாடுவோம். நாளெல்லாம் வெற்றியின் மகிழ்ச்சி குரல் என் இதய கூடாரத்தில். கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது பராக்கிரமம் செய்யும். கர்த்தர் கரம், கர்த்தர் எனக்காக உயர்ந்துள்ளது.
கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும்.
கர்த்தர் கரம், கர்த்தர் கரம் எனக்காய் உயர்ந்துள்ளது.
என் கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும்.
என் கர்த்தர் கரம் மிகவும் உயர்ந்துள்ளது பராக்கிரமம் செய்.
கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும்.
கர்த்தர் கரம், கர்த்தர் கரம் மிகவும் உயர்ந்துள்ளது.
கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும்.
உங்களுக்காக எனக்காக பராக்கிரமம் செய்கிற அவருடைய வலதுகரம் கர்த்தர் கரம் மிகவும் உயர்ந்துள்ளது பராக்கிரமம் செய்யுமே.
என் கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும்.
கர்த்தர் கரம் மிகவும் உயர்ந்துள்ளது.
உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும்.
ஆமென். கர்த்தர் கரம் மிகவும் உயர்ந்துள்ளது, செய்யும்.
கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும்.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் உங்களுக்கு உங்கள் கவலைகளை நினைத்து பாரமா இருக்குது? உங்க மனசு மிகவும் பாரத்தோடு இருக்குதா? எனக்கு ஆவியானவர் எனக்குள்ளே அதை உணர்த்திக்கிட்டே இருக்கிறார். இங்க இருக்கிற யாரோ ரொம்ப பாரத்தால் நிறைஞ்சிருக்கிறீங்க. உங்க கண்கள் கண்ணீரால் நிறைந்து ஓடிட்டே இருக்குது. உங்க பாரம் உங்க மனசை அழுத்துது, தாங்க முடியாம நீங்க அதை என்னால் தாங்கிக்கிறவே முடியலன்ற ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக என்னுடைய கரம் மிகவும் பலத்துள்ளது, பராக்கிரமம் செய்கிற என்னுடைய வலது கரத்திற்காக நன்றி சொல்லு. அவருக்கு நன்றி சொல்லுவோமா? அவருடைய வலதுகரம் உங்களுக்காக பராக்கிரமம் செய்யும். உங்களால தாங்கிக்க முடியாத வேதனையில அவர் கரம் உங்களுக்காக பராக்கிரமம் செய்யும். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சூழ்நிலைகளை அப்படியே உங்களுக்கு சாதகமாக மாற்றுகிற தேவனுடைய வலது கரத்திற்கு நன்றி சொல்லுவோம். நல்ல கைகளை தட்டி, தகப்பனே, நீர் எனக்காக செய்கிற எல்லா நன்மைகளுக்காக எனக்காக உங்க வலதுகரம் ஆண்டவரே பராக்கிரமம் செய்கிறது, அதற்காக நன்றி, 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 நன்றி. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுகிறேன். நீர் நல்லவர், உம்மை போல ஒரு நல்ல தேவன் யாருமே இல்லை, வேறொருவர் இல்லை. ஆமென், ஆமென், ஆமென். இப்ப சொல்லுவோமா? கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும். கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, எனக்காக உயர்ந்துள்ளது. சொல்லுவோமா? கர்த்தர் கரம், கர்த்தர் கரம் எனக்காய் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும். கர்த்தர் கரம், கர்த்தர் கரம் எனக்காய் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்கிறது. எதிரியை தவிடுபொடியாக்கி ரேபா ஹசுலோரோபதியாந்திரே பரபா. கர்த்தர் கரம் மிகவும் உயர்ந்துள்ளது. கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும். என்னே சரே நன்றி, என்னே சரே நன்றி, மனுவேல் நன்றி, எங்கள் இரட்சகரே. ஒன்னு சொல்றேன் கவனிங்க. முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு ரட்சகரே நன்றி, இயேசு ராஜா நன்றி இப்படி பாடினா உங்களுக்கு முன்னாடி வந்து உங்க பிள்ளை, அம்மா நீங்க நல்லவர், நீங்க வல்லவர் இப்படி சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அம்மா நீங்க நல்லவர், அப்பா நீங்க நல்லவர் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? நீங்க நல்லவர் வல்லவர் இப்படி சொன்னா எப்படி இருக்கும்?
உங்களுக்கு முன்னாடி ஜாலியாக உங்கள் பிள்ளை உங்களோட வந்து விளையாண்டா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல. அது போல ஆண்டவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே முகம் மலர்ச்சியோட அவரை ஆராதிப்போம், அவரை துதிப்போம். அவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இந்த நாளிலே அதிசயங்களை காணப்போகிறீர்கள். மிகப்பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்து முடிக்க போகிறார். வல்லமை மிக்கவர், மகிமையான காரியங்களை உங்களுக்காக செய்கிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப பாடுங்க, சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே பாடுங்க. கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும். கர்த்தர் கரம்
கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது,
உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யுமே. நேசரே, என் நேசரே, நன்றி இம்மானுவேல், எங்கள் இரட்சகரே நன்றி, எங்கள் இயேசு ராஜா நன்றி.
நன்றி
ஓ என் நேசரே நன்றி, இம்மானுவேல் நன்றி, எங்கள் இரட்சகரே நன்றி, எங்கள் இயேசு ராஜா நல்லவர், நல்லவர் நீர்தானே. இயேசு ராஜா எல்லாம் நீர்தானே. ஏமே நல்லவர். அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே பாடுங்க. நல்லவரே எல்லாம் ஏமே நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே. அவரை பார்த்து சொல்லுங்கன்னா, அவர் எங்க இருக்கிறாரு? அவர் எங்க இருக்கிறாரு? அவர் எங்க இருக்கிறாரு? வானத்துல இருக்கிறாரா? உங்களுக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார். அவர் மகிமையாய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஆமென். அந்த மகிமையின் பிரகாசம் உங்களுக்குள்ள இருந்து வெளியில தெரியணும்னா உங்க முகத்துல தான் தெரியும், உங்க முகத்துல தெரியும். ஆமென். அப்ப எப்படி பாடணும்? முகத்தை குர்ருன்னு வச்சுக்கிறாதீங்க. இப்பதான் சொன்னேன், நல்லா சந்தோஷமா பாடுங்க. ரட்சகர் அவர், உங்களை ரட்சிக்கிற நல்லவர். ஆமென். அவர் உங்களை பாதுகாக்கிறவர், உங்கள் நினைவாகவே இருக்கிறவர், உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். ஆமென். என் பிள்ளைய போல உண்டா அப்படின்னு நம்ம எப்படி நம்ம பிள்ளையை பார்த்து சொல்லுவோமோ அது போல அவர் சொல்லுகிறார் உங்களை பார்த்து, என் பிள்ளைய போல உண்டா, என்னை புகழ்ந்து பாடுகிறதுல அவன் வல்லவன். ஆமென். அவர்கள் வல்லவர்கள் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். பாடுவோமா? நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே, நல்லவர் எல்லாம் எனது ஆற்றல் நீர்தானே, எனது ஆற்றல் நீர்தானே, எனது பலனும் நீர்தானே, எனது பலனும் நீர்தானே, என் கீதம் என் பாடல் எல்லாமே நீர்தானே, என் கீதம் பலஹ.
தானே.
என் கீதம் என் பாடல்
எல்லாமே நீர்தானே.
இரட்சகரே நன்றி, இரட்சகரே நன்றி, எங்கள் இயேசு ராஜா நன்றி, நல்லவரே நன்றி, வல்லவரே நன்றி, எங்கள் நேசரே நன்றி. இம்மானுவேல் என்னோடு இருக்கிறவரே, எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே நன்றி, எங்கள் இரட்சகரே நன்றி, நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே, நல்லவர் நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே. நாளெல்லாம் வெற்றியின், நாளெல்லாம் வெற்றியின் மகிழ்ச்சி குரல் இதய கூடாரத்தில், நாளெல்லாம் மகிழ்ச்சி குரல் இதய கூடா. ஆமென். கர்த்தர் கரம் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும். கர்த்தர் கரம் எனக்காய் உயர்ந்துள்ளது. கர்த்தர் கரம் மிகவும் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்யும் கரத்திற்காய் நன்றி. கர்த்தர் கரம் ஏரபலஹோ நேசரே, நேசரே நன்றி, மனுவே நன்றி, எங்கள் இரட்சகரே நன்றி, எங்கள் இயேசு ராஜா நல்லவரே நன்றி, மனுவே இரட்சகரே ஓ நன்றி இயேசு ராஜா நன்றி, நல்லவர் நீர்தானே, எல்லாம் நீர்தானே, நல்லவரே நல்ல, எப்போதும் நல்லவர், என்றென்றும் நல்லவர். கர்த்தர் எனக்குள், கர்த்தர் எனக்குள் வாழ்வதால் நான் கலங்கிட தேவையில்லை. கர்த்தர் எனக்குள் வாழ்வதால் நான் கலங்கிட தேவையில்லை. இவ்வுலகம் எனக்கெதிராய் என்ன செய்ய முடியும்? இவ்வுலகம், இவ்வுலகம் நமக்கெதிராய் என்ன செய்ய முடியும்? இவ்வுலகம், இவ்வுலகம்
எதிராய்
என்ன செய்ய, ஏன் செய்ய முடியாது?
முடியும்?
கர்த்தர் எனக்குள் வாழ்வதால் நான் கலங்கிட தேவையில்லை. கர்த்தர் எனக்குள் வாழ்வதால் நான் கலங்கிட தேவையில்லை. இவ்வுலகம் நமக்கெதிராய் என்ன செய்ய முடியும்? ஓ, இவ்வுலகம் நமக்கெதிராய் என்ன செய்ய, இவ்வுலகம் இவ்வுலகம் நமக்கெதிரா ஒன்று செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.
முடியும்? செய்ய முடியும்?
இவ்வுலகம் நமக்கெதிர ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு தீங்கும் செய்ய முடியாது. எதிரா ஒரு தீங்கும் செய்ய முடியாது. இவ்வுலகம் இவ்வுலகம் நமக்கெதிரா ஒரு தீங்கும் செய்ய முடியாது. என்னேசரே என்னேசரே நன்றி இரட்சகரே, ஓ இரட்சகரே நன்றி, எங்கள் இயேசு ராஜா நன்றி சரே நன்றி, மனுவேல் நன்றி, எங்கள் இரட்சகரே நன்றி நன்றி இயேசு ராஜா. கர்த்தர் எனக்காய், கர்த்தர் எனக்காய் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. என் கர்த்தர் எனக்காய் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. அகமகிழ்வேன் அகமகிழ்வேன் அக்களிப்பேன் அல்லேலூயா பாடுவேன். நல்ல சத்தத்தை உயர்த்தி அகமகிழ்வேன்
அல்லேலூயா
அகமகிழ்வேன் அகமகிழ்வேன் அகமகிழ். ஓ அகமகிழ்வே
பாடுவேன்.
அகமகிழ்வே அக்களிப்பேன் அல்லேலூயா பாடுவேன். என்ன சொல்லுங்க சொல்லுங்க. அகமகிழ்.